மக்களே, நான் உங்கள் Maikro Maja channel பேசுகிறேன். எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க, நீங்கள் டீ குடிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்டு பாருங்கள். ஆமாம், இன்றைக்கி எங்கே வந்துருங்கன்னா டீ கடை தான் வந்துருக்கோங்க. டீ சாப்பிட்டுக்கிறேங்க. நீங்கள் டைம் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதுவரைக்கும் நான் மனிதனப்பா.
டேடி என்ன வாங்க வந்துங்கிறாரு?
ஏதாவது வாங்கி தாடா.
அப்பா வந்துங்கிறாரு சொன்னீங்களா? என்ன வாங்க வந்துங்கிறாரு?
அதான் போகணும். தெரியல, அதான் ஃபோன் போட்டார், போகணும். Maikro Maja channel.
ஏதாவது வாங்கி வந்துங்க.
ஏன் வாங்கி தாடா. டீ குடிச்சாச்சு.
ஆ,
இது கேக்கு இல்லைனா அந்த ஜூஸு இதான் வாங்கி தர்றது.
ஏற்கனவே முகம் ரொம்ப கூலிங்காக இருக்கு. இது ஐஸ்கிரீமு ஜூஸு கொடுத்தேன்னு வச்சுக்க.
ஐஸ்கிரீம் வாங்கி தாடா.
அதான் ஏற்கனவே கூலிங்காக இருக்கிறேன். இதில் கூலிங் சாப்பிட்டேன்னா அப்புறம் ஜலதோஷம் பிடிச்சிக்கும்.
ஆமாவா?
மைக்கு மஜாவா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சரி, எனக்கு அந்த பிஸ்கெட் வாங்கி தரியா?
ம், பிஸ்கெட்டா வாங்கிக்கலாம் விடுங்க.
ஆ
அது என்ன பெரிய விஷயமா?
சரி, எனக்கு வாங்கி தர. எங்களை லைவில் வராங்களா 5 பேர்? 5 பேர் வாங்கி தருவே நீ
யார் 5 பேர் லைவில் வாங்க, வாங்கி தரேன்.
லைவில் வாங்கி தரீங்களா?
வாங்க, வாங்கி தரேன், வாங்க.
லொக்கேஷன் சொன்னால் தானே வருவாங்க.
சொல்லுங்க லொக்கேஷனு.
ஆமாம், இந்த என்ன பைபாஸ் இது?
Salem bypass.
Salem bypass. Salem bypass கிட்ட வாங்க, ஹோட்டல்கிட்ட அண்ணா ட்ரீட் வைப்பார். எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று கண்டிஷனு, இங்கேயே சாப்பிடணும். இந்த ஹோட்டல்லே சாப்பிட்டா தான் ஃப்ரீ உங்களுக்கு. அப்படி தானே? வெளியே போய் சாப்பிட்டா தான் ஃப்ரீ இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டா தான் ஃப்ரீ. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மைக்ரோ மஜா சேனலை அண்ணா வாங்கிட்டு வர்றாரு ட்ரீட் இன்னைக்கு.
கமெண்ட் பண்ணுங்க.
சீக்கிரம் வாங்க.
நல்லா பாருங்க, 2 பேர்ல யார் அண்ணன் யார் தம்பியா தெரியுது? இது யார் அண்ணன்?
ஏன் கண்ணாடி? அம்மா, உங்க கண்ணாடி எங்க?
கண்ணாடியா? நைட் டைம்ல யாராவது கண்ணாடி போடக்கூடாத.
நீ கண்ணாடி போட்டால் தான் நல்லா இருப்ப. நீ எட்டணும் வரணும்.
நான் ஒர்க் இன்ட்ரெஸ்ட் போட்டுருக்கிறேன். ஒர்க் இன்ட்ரெஸ்ட்ல கண்ணாடி போட்டா பைத்தியக்காரன்னு நினைப்பாங்க.
ஆமாம். ஆ அப்படியா?
ஆ,
ம்.
வண்டி
வண்டி போகிறது ஸ்லோ தான்.
ஆ
லாரி எல்லாம் எங்கே ஸ்பீடு போகும்? ஆ லோடு வண்டி வேறு, அமுத்தின்னு போக முடியாது.
ஆ ஆஹா.
ஆ
சரி, நாளைக்கு எங்கே போகலாம்?
நாளைக்கா வாங்க, அப்படியே கொடைக்கானல் டேமெல்லாம் போயிட்டு வரலாம் வாங்க போயிட்டு.
ஆ கொடைக்கானல் டேமா?
ஆ ஆ
கொடைக்கானல் டேம் எங்கேயா இருக்குது உனக்கு? கொடைக்கானல் எங்கே இது டேம் உனக்கு?
யார் இல்லை, இருக்கு இருக்கு.
இல்லையா? மேட்டூர் டேம் தான் இருக்குது, கொடைக்கானல் டேம்லாம் இல்லை.
எவன் சொன்னது?
நீ தான் ஏதோ புதுசாக சொல்கிற கொடைக்கானல் டேமுன்னு.
இருக்கு, நான் போயின்னுக்கிறேனே.
ஆமாவா?
ஆ
உனக்கு மட்டும் எப்படி ஸ்பெஷலாக தருவாங்க கேஆர்பி? சரி, ஐஸ்கிரீம் வாங்கி, ஐஸ்கிரீம் வாங்கி தரியா இல்லையா?
ஏற்கனவே கூலிங் ஆகுது, ஜலதோஷம் பிடிச்சிக்கும்.
பரவாயில்ல, வாங்கி தரேன். நீ சாப்பிடாதய்யா, நான் சாப்பிட்டு தரேன் கூலிங்க.
அப்புறம் நாளைக்கு வண்டி ஓட்ட முடியாது, வீட்டில் படுத்துக்க வேண்டியது தான்.
யோ, ஒன்று சாப்பிட்லாம் ஐயா, ஒன்றும் இல்லை.
ஆ அப்படியா?
யோ, ஒன்றே ஒன்று வாங்கி தரேன் ஐஸ்கிரீமு.
ஒன்றே ஒன்று.
ம் எவ்வளோவா?
ம் யார் தெரியும்?
யார் தெரியுமா?
ஆ கரெக்டாக தெரியா?
சரி, அதாச்சும் வாங்கி தாயா பிஸ்கெட்டு. பிஸ்கெட் வாங்கி தரியா இல்லையா?
ஏய் இதா இதா இதா
அதில் இந்த காஃபி கலரில் தெரியுது பாரு பிஸ்கெட்டு,
அது சென்டரில் இருக்குது அதா?
சென்டரில் இருக்குதா?
ஆ
அந்த பிஸ்கெட் வாங்கி தரியா?
அதா வாங்கினு வரேன்.
ஆ அப்புறம் வாங்கி தரியா?
ஆ சரி, அப்புறமா தானே வாங்கிட்டு வரேன்.
சரி, லைவ் முடிச்சுட்டு வாங்கி தரேன்.
ஆ சரி.
சரி, லைவ் முடிச்சுட்டு வாங்கி தரலாமா?
ஆ
நான் உனக்கு வாங்கி தரேன் ஒன்று ஒன்று.
ஓகே.
சரியா?
ம்
நீ எனக்கு பிஸ்கெட் வாங்கி தந்தேன்னா நான் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன்.
ம் ம் சரி.
சரியா? ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும், சரியா? தூக்கி போடக்கூடாது.
நான்லாம் சாப்பிட மாட்டேன், நம்மளுக்கு கூலிங் ஆகாது.
ஏன் கூலிங் ஆகாதா?
ஆமாம்,
ஏன்னாக்கா டீ சொல்லி எனக்கு ஒரு டீ போடாதய்யா, உனக்கு 10 டீ வேணும், 10 டீ சொல்லு.
எனக்கு ஒரு டீ பத்தாதுன்னா நம்மளுக்கு ஒரு 10 டீ வேணும்.
ஆமாம். சரி, பிஸ்கெட் வாங்கி தரேன். எனக்கு முறுக்கு வாங்கி தரேன். முறுக்கு.
இது முறுக்கு தானே?
ஆ
எல்லாம் முறுக்கு தான் இருந்தது. ஆனால் பருப்பு அதிகமாக இருக்குது, சாப்பிட்றியா?
ஆ
பருப்பு அதிகமாக இருக்குது, சாப்பிட்றியா?
பருப்பா?
ஆ
பருப்பு வேணாம் எனக்கு. வர அந்த சிப்ஸ் பாக்கெட் உண்டா? Chips packet.
ஐயா எல்லாம் குழந்தைங்க கேட்குறதே கேட்குற நீ.
அதான் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ பார்க்கலாம்,
ஆமாம், நீங்கள் எங்கேயோ இன்னைக்கு நான் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
எங்கேயும் பார்க்கலையே.
ஏன் போய் சொல்கிறேன் ஃபோன் பண்ணி?
எங்க
அங்கே பார்த்தேனே உன்னை, நீ சைக்கிளில் போயிட்டு இருந்தேன் அங்கே.
எங்க நீ தான் வண்டி எடுத்துன்னு ஏதோ வெளியே போயிட்டு இருந்தியே வாடிக்கு.
ஆமாய்யா, நான் வாடகைக்கு போயிட்டு இருந்தேன் ஐயா.
கடையில் இருந்தான்.
ஆ கடையிலையா?
கடையில். ம்.
நீயா? எப்போ?
நான் 10 மணிக்கு கடைக்கு வந்து 1 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் 5 மணிக்கு கடையாண்ட வந்தேன்.
ஆஹா,
ம்.
சரி வா போகலாமா?
ம்.
மழை வர மாதிரி இருக்குது.
ஆமாம்.
மழை வர மாதிரி இருக்குதுல்ல?
ம்.
சாப்பிட்டியா இல்லையா?
நான் சாப்பிட்டேன்.
மறுநாடி பஸ் ஒரு லாரி போகுது.
லாரி இருக்குது.
ஏ கார் போகுதுடா.
அதெல்லாம் பிடிக்க முடியாது வை.
ஏன்?
அதான் ரன்னிங்கில் இருக்குது, அப்போ எப்படி பிடிக்க முடியும்?
ஆமாவா?
இண்டிக்காரன் வண்டி.
சரி வா போகலாம். சாப்பிட்டியா இல்லையா?
ம்.
ஐஸ்கிரீம் மாத்திரையா இல்லையா?
வாங்கிக்கலாம் வாங்க.
ஐஸ்கிரீம்டா
வாங்கிக்கலாம் வாங்க பாய்.
எனக்கு. பாரு அங்கே வெள்ளை. ஏய் என்னடா இது தண்ணியா?
அது தண்ணி இல்லை, மழை தண்ணி.
ஆ தண்ணி தான்டா அது, மழை தண்ணியா?
ம்.
சரி எனக்கு அந்த ரெட் கலரு ஸ்ட்ராபெரி ஒன்று வாங்கி தரியா? ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரியா?
ம், அது இது ஒன்று வாங்கி தந்துடு.
அவ்வளோதானே, வாங்கிக்கலாம் விடுங்க.
இது கோன் ஒன்று பாரு, ஸ்ட்ராபெரியில் கோன் கீழே அது ஒன்று வாங்கிட்டு வந்துடும் சரியா?
ம். ம். ம்.
மொத்தம் 2 ஐஸ்கிரீம் வேணும் எனக்கு.
ம். சரி, நீ வண்டி எடு, நான் வாங்கிட்டு வரேன்.
வண்டி எடுங்கம்மா, வாங்கிட்டு வருங்கிறியா?
ஆ. ஆ.
ஏய், இது என்ன இது? அந்த பானை மாதிரி இருக்குது ஏதோ.
அதுக்கு அது ஒரு ஐஸு.
ஐஸா?
ஆ.
சரி எனக்கு ஸ்ட்ராபெரி ஒன்று, இந்த கோன் ஸ்ட்ராபெரி ஒன்று, அப்புறம் என் பையனுக்கு அந்த பால் வரும்ல, அப்புறம் அங்கேயே பாரு, அங்கேயே பால், அந்த பால் ஒன்று, மொத்தம் 3 ஐஸும் வாங்கிட்டு வந்துடுப்போம் சரியா?
ம். ம். ம்.
ஆ போகலாமா?
ம்.
மழை வர மாதிரி போகலாமா? ஆ Maikro Maja channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
டாடா பாய்.
பாய் பாய்.
பாய் சொல்கிறா. டாடா பாய்.